உறவுகளே, எங்க அன்பான வணக்கமுங்க. நாம வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை பாக்குறோம். சின்ன சின்ன கஷ்டங்கள், பெரிய பெரிய பிரச்சனைகள், அவமானங்கள், இதெல்லாம் இல்லாம யாருக்குமே வாழ்க்கை இல்லைங்க. ஆனா இந்த எல்லாத்தையும் நாம எப்படி பாக்குறோம், எப்படி சமாளிக்கிறோம்ங்கிறது தான் முக்கியம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சூப்பரான நாலடியார் பாட்டு அதான் சொல்லுதுங்க, கேளுங்க. தண்டாச் சிறப்பின் தம் இன்னுயிரை தாங்காது கண்டுழி எல்லாம் துறப்பவோ மண்டி அடிபெயர தாற்ற இழிவந்த போழ்தின் முடிகிற்கும் உள்ளத்தவர். என்னங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கா கேக்க? நான் நம்ம கோவை ஸ்டைல்ல சிம்பிளா சொல்றேங்க. முதல் வரியை பாருங்க. தண்டாச் சிறப்பின் தம் இன்னுயிரை தாங்காது கண்டொழி எல்லாம் துறப்பவோ. அட என்னங்க, பொன்னான நம்ம உசுர சின்ன சின்ன கஷ்டங்களுக்கு எல்லாம் ஐயோ முடியலைங்க, அவ்வளவுதான் என் வாழ்க்கைன்னு உதறி தள்ளுறவங்க இருக்காங்கல்ல. ஒரு சின்ன பிரச்சனைன்னா கூட அவ்வளவுதாங்க என் வாழ்க்கைன்னு சட்டுன்னு மனம் தளரவங்க இருக்கிறாங்களே, அவங்க உண்மையிலேயே பலசாலியா இருப்பாங்களா? நாமளே கேட்போம்ல, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி பண்றியேப்பா. ஆனா இன்னொன்னு வகை பசங்க இருக்காங்க பாருங்க. அதுதாங்க பாட்டோட அடுத்த பாதி. மண்டி அடிபேரா தாற்ற இழிவந்த போழ்தின் முடிகிற்கும் உள்ளத்தவர். அடே அப்பா, எவ்வளவு பெரிய அவமானம் வந்தாலும் எல்லாரும் நம்மள பார்த்து சிரிக்கிறாங்களே, அட என்னடா இது நமக்கு இந்த பொழப்பு நு மனம் தளராம கால் அசராம அப்படியே புடிச்ச இடத்துல உட்கார்ந்து சரிங்க என்ன வந்தாலும் பாத்துக்கலாம் நு ஒரு அசராத உள்ளம் உள்ளவங்க இருக்காங்களே, அவங்கெல்லாம் சும்மா சின்ன கஷ்டத்துக்கு எல்லாம் உசுர விடுற ஆளா என்ன? 100% மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம பசங்க பலர் ஒரு சின்ன ஃபைல் ஆயிட்டா கூட ஐயோ என் வாழ்க்கை போயிருச்சேன்னு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. ஒருத்தர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட அவ்வளவுதான், இனி அவங்களோட பேசவே மாட்டேன்னு மொடா கோபம் வந்துருது. ஆனா நாலடியாருங்கிற பெரியவங்க சொல்றது என்னன்னா, நம்ம மனசு கெட்டியா இருக்கணுங்க, கல்லு மாதிரி கெட்டியா இருக்கணும். எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் அசராம நிக்கிற மலைய மாதிரி இருக்கணும். சின்ன அவமானம், சின்ன தோல்வி, நம்மள பார்த்து 4 பேர் குறை சொல்றது, இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைங்க. அதையெல்லாம் தாண்டி நான் யாரு, என் இலக்கு என்னன்னு உறுதியா நிக்கிறவங்க தான் உண்மையான சிங்கங்க. யாருக்கும் பயப்பட மாட்டோம், எதையும் சமாளிப்போம்னு பேர் வாங்கினவங்க. அந்த தைரியம் நமக்குள்ளே இருக்கு, அதை வெளியே கொண்டு வாங்க. நாம எல்லாரும் அந்த முடிகிற்கும் உள்ளத்தவர் லிஸ்ட்ல வரணுங்க. மனசுல ஒரு கப்புன்னு தைரியம் இருக்கணும். கஷ்டம் வந்தா சரி இதுவும் கடந்து போகும்னு நினைக்கணும். கோபம் வந்தா கூட சும்மா டென்ஷன் ஆக கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணணும். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு, பெரிய பெரிய சாதனைகள் பண்றதுக்கு இந்த மனசு உறுதிதாங்க அஸ்திவாரம். அதனால எந்த சூழ்நிலை வந்தாலும் மனச தளர விடாம உறுதியா நின்னா நாம நினைச்சத சாதிக்கலாங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாங்க. நன்றிங்க, வணக்கம். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்க சும்மா தட்டி விட்டுருங்க. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த விஷயம் உங்க நண்பர்களுக்கும் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்தி.